இந்த வீடியோவில் PICV valve எப்படி ஒர்க் ஆகுது அண்ட் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். PICVனா Pressure Independent Control Valve. இந்த PICV HVAC சிஸ்டமில் ரொம்ப முக்கியமான ஒரு எக்யூப்மெண்ட். ஒரு ஸ்பிளிட் ஏசியில் ரூம் டெம்பரேச்சர் செட் பாயிண்ட்டை ரீச் ஆகிடுச்சுன்னா அதோட அவுட்டோர் யூனிட் கட் ஆஃப் ஆகிடும். திரும்ப ரூம் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது அவுட்டோர் யூனிட் ஆன் ஆகும். பட் AHUல அவுட்டோர் யூனிட் எதுவும் கிடையாது. அது ஒரு இன்டோர் யூனிட் மாதிரி தான் ஒர்க் ஆகும். AHU connect பண்ணியிருக்கிற ஒரு ரூம்ல செட் பாயிண்ட் ரீச் ஆகிடுச்சுன்னா PICV valve தான் அவுட்டோர் யூனிட் மாதிரி ஒர்க் ஆகும். PICV valve எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். PICV valve நம்ம நிறைய டிசைன்ஸ்ல பார்க்கலாம். பட் எல்லாமே சேம் கான்செப்ட்ல தான் ஒர்க் ஆகும். PICV valve ஒரு நார்மல் வால்வ் மாதிரி தான். சில்லு வாட்டர் பைப்லைன்ல ஃப்ளோ ஆகிட்டு இருக்கிற வாட்டரை ஸ்டாப் பண்ணுறதும் ஓப்பன் பண்ணுறதும் தான் இதோட முக்கியமான ஒர்க். இதில் 2-way valve and 3-way வால்வ்னு ரெண்டு வால்வ்ஸ் இருக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட முக்கியமான பார்ட்ஸ்லாம் என்னன்னு பார்க்கலாம். PICV வால்வ்ல இது இன்லெட் அண்ட் இது அவுட்லெட். இன்லெட் வழியாக உள்ளே வரக்கூடிய வாட்டர் அவுட்லெட் வழியாக வெளியே போகும். இது மெஷரிங் போர்ட். இது மூலமாக மேனுவலாக மீட்டரை யூஸ் பண்ணி இதில் ஃப்ளோ ஆகிற வாட்டரோட ப்ரெஷரை மெஷர் பண்ண முடியும். PICV வால்வ்க்குள்ள ஒரு ஸ்டெம் இருக்கும் அண்ட் அதோட சேர்ந்து ஒரு ஸ்ப்ரிங் கனெக்ட் பண்ணியிருக்கும். இந்த ஸ்டெம் மேலேயும் கீழேயும் மூவ் ஆகும். PICVக்கு மேலே ஸ்டெம்மோட actuator கனெக்ட் பண்ணியிருக்கும். இந்த actuator தான் ஸ்டெம்மை ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணும். இந்த actuator மேலே ஒரு நாப் இருக்கும். இது மூலமாக நம்ம இதை மேனுவலாகவும் கண்ட்ரோல் பண்ண முடியும். PICV வால்வை AHUவோட ரிட்டர்ன் பைப்லைனில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. இன்டர்வியூவில் PICV valve AHUவோட எந்த லைனில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. PICV valve எப்பவுமே ரிட்டர்ன் லைனில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கும். AHUவோட கூலிங் காயிலில் இன்லெட் வழியாக சில்டு வாட்டர் என்டர் ஆகி அவுட்லெட் வழியாக வெளியே போகும். காயில் வழியாக சில்டு வாட்டர் ட்ராவல் பண்ணுறதுனால காயில் நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த காயில் வழியாக ஏர் ட்ராவல் பண்ணும்போது ஏர் நல்லா கூலிங் ஆகி ரூம்க்கு நல்ல கூலிங் கிடைக்கும்.
இப்போ ரூமோட டெம்பரேச்சர் செட் பாயிண்ட்டை ரீச் ஆகிடுச்சுன்னா தென் ரூம்க்கு கூலிங் தேவைப்படாது. ஸோ இப்போ என்ன ஆகும்னா ரிட்டர்ன் டக்ட் மூலமாக ஏர் AHUக்குள்ள வரும்போது AHUல இருக்கிற டெம்பரேச்சர் சென்சார் ரிட்டர்ன் ஏரோட டெம்பரேச்சரை சென்ஸ் பண்ணும். டெம்பரேச்சர் செட் பாயிண்ட்டை ரீச் ஆகிடுச்சுன்னா டெம்பரேச்சர் சென்சார் ஆக்சுவேட்டருக்கு கமாண்ட் அனுப்பும். கமாண்ட் ஆக்சுவேட்டருக்கு போன பிறகு actuator PICV valveல இருக்கிற ஸ்டெம்மை கீழே புஷ் பண்ணி அந்த பைப்லைனில் ஃப்ளோ ஆகிற வாட்டரை ஸ்டாப் பண்ணிடும். தென் சில்டு வாட்டர் AHUவோட கூலிங் காயிலில் ஃப்ளோ ஆகிறதும் ஸ்டாப் ஆகிடும். இதனால ரூம்க்கு கூலிங் ஏரும் போகாது. ரூமோட செட் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது மறுபடியும் டெம்பரேச்சர் சென்சார் PICVக்கு கமாண்ட் அனுப்பி வால்வை ஓப்பன் பண்ணும். தென் திரும்பவும் AHUக்குள்ள வாட்டர் ஃப்ளோ ஆக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த சேம் ப்ராசஸ் தான் AHU, FCU, BCUன்னு எல்லா AC டிவைஸ்லையும் நடக்கும். ஸோ இப்படி தான் PICV AHUல ஒர்க் ஆகுது. இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம Zebra Learnings Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.